அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு 9வது நாள். இன்னைக்கு நாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி எழுத போகிறோம். அதாவது கடந்த ஒரு வாரமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், நன்மை தரக்கூடிய காரியங்கள், நீங்கள் சந்தோஷப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு யோசித்து அதற்காக நன்றி எழுத போகிறோம். காலையில் கண் விழிச்ச நேரத்துலேருந்து ராத்திரி தூங்க போகிறது வரை என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்னென்ன நன்மைகள் நடந்தது, எந்தெந்த விதத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவந்தீங்க, யாரெல்லாம் சந்திச்சிங்க, எவ்வளவு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் நடந்தது, எவ்வளவு வெற்றிகள் கிடைச்சது, எவ்வளவு பாராட்டுக்கள் கிடைச்சது, நீங்கள் என்னென்ன காரியங்களை நல்லா வெற்றிகரமாக முடிச்சிங்க, அப்படி ஒவ்வொன்றா யோசித்து அதற்காக நன்றி எழுதணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா, காலையில் கண் விழிச்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்தது, அதாவது அந்த ராத்திரி ஃபுல்லாக நீங்கள் நல்லா தூங்கியிருப்பீங்க, நல்ல பாதுகாப்பான தூக்கம் இருந்திருக்கும், எல்லா வகையான துர்மரணங்கள்லேருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பீங்க. அப்போ அதுக்காக நன்றி எழுதலாம். இன்னும் கண் விழிச்ச உடனேயே உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் பார்க்கறதுக்கான பாக்கியம் உங்களுக்கு இருந்திருக்கும், அதற்காக நன்றி எழுதலாம். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் நல்ல சாப்பாடு, தண்ணீர், காற்று எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதுக்காக நன்றி எழுதலாம். நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது நல்லா பாதுகாப்பாக போயிட்டு வந்திருப்பீங்க. கடைகளில் ஜாமான் வாங்கும்போது எல்லாம் சரியாக உங்களுக்கு கிடைச்சிருக்கிறோம். உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல கஸ்டமர்ஸ் வந்திருப்பாங்க. உங்களுடைய கடைகளை கரெக்டாக குறிப்பிட்ட அந்த நேரத்துக்கு நீங்கள் திறக்க முடிஞ்சிருக்கும். சமையல் நல்ல ருசியாக இருந்திருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது நல்ல காரியங்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய பெற்றோர் உங்களை எதுக்காவது பாராட்டியிருப்பாங்க. இன்னும் நீங்கள் முடியாதுன்னு நினச்ச ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் சாத்தியமாக்கி காட்டியிருப்பீங்க. இன்னும் யாரையாவது நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, இல்லைன்னா யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாம், விருந்தாட்கள் வந்திருக்கலாம், அவங்கள நீங்கள் உபசரிச்சிருப்பீங்க. யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது நன்மை தரக்கூடிய காரியங்கள் ஏதாவது நடந்திருக்கும். இல்லைன்னா ஏதாவது பொது விழாக்களில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா யாரையாவது நீங்கள் பார்க்க போயிருப்பீங்க. யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு யாருக்காவது நீங்கள் உதவி பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு யாராவது உதவி பண்ணியிருக்கலாம். நீங்கள் ரோடை கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு துணையாக யாராவது வந்திருக்கலாம். நீங்கள் பாதையில் நடந்து போகும்போது உங்களுக்கு யாராவது கம்பெனி தந்திருக்கலாம். ட்ராவல் பண்ணும்போது யாராவது உங்களுக்கு துணையாக வந்திருக்கலாம். இப்படி கடந்த ஒரு வாரமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகள், எல்லா அனுபவங்கள், நன்மை தரக்கூடிய காரியங்கள், பிரச்சனைகள்லேருந்து விலகின காரியங்கள், அப்படி எல்லாத்தையும் நினச்சி நீங்கள் இன்னைக்கு நன்றி எழுதணும். இன்றைய பயிற்சி நல்லபடியாக முடிகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். வணக்கம்.